அனைத்து பாலஸ்தீன் கைதிகளை விடுவித்தால் மட்டுமே அமைதி திரும்பும், பாலஸ்தீன் போராளி குழு அறிவிப்பு. இஸ்ரேலுடனான அமைதி பேச்சுவார்த்தைகள் இன்னும் உயிருடன் இருப்பதாக பாலஸ்தீன் போராளி குழுவான இஸ்லாமிக் ஜிகாத் தெரிவித்துள்ளது. ஹமாஸை தொடர்ந்து எகிப்தின் கெய்ரோவில் இஸ்லாமிக் ஜிகாத் அமைப்பின் தலைவர்கள் கலந்து கொண்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் அந்த அமைப்பின் தலைவர் ஷியாத் அல் நகலா கலந்து கொண்டார். இஸ்ரேல் தனது தாக்குதலை முழுமையாக நிறுத்தும் வரை கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக எந்த பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட மாட்டோம் என்று அவர் தெரிவித்தார். இஸ்ரேல் தற்காலிகமாக போரை நிறுத்திவிட்டு கைதிகளை திரும்ப பெற்ற பிறகு மீண்டும் தாக்குதலை தொடங்க திட்டமிட்டுள்ளதாகவும் இதனை தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த அமைப்பு கூறியுள்ளது. மேலும் இஸ்ரேல் சிறைகளில் உள்ள அனைத்து பாலஸ்தீனியர்களை விடுவித்தல், போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருதல் ஆகிய இரண்டு முடிவுகளை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே கைதிகள் விடுதலை பற்றி பேச முடியும் என்று இஸ்லாமிக் ஜிகாத் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஹமாஸும் இதற்கு முன்பே இதே முடிவை அறிவித்தது. இதனிடையே காசாவின் எதிர்காலம் குறித்து புதிய சட்டம் ஒன்றை எகிப்து அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் இரு தரப்பும் போரை நிறுத்துவது, முழுமையாக கைதிகளை பரிமாறிக்கொள்வது, அதன் பிறகு பாலஸ்தீன் அத்தாரிட்டி, ஹமாஸ் மற்றும் இதர போராளி குழுக்கள் அடங்கிய கூட்டு அரசாங்கத்தை பாலஸ்தீனிய பகுதிகளில் ஏற்படுத்துவது என அந்த திட்டம் விரிந்து கொண்டே செல்கிறது. இந்த திட்டம் குறித்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியாவிடம் கருத்து கேட்ட எகிப்து தற்போது இஸ்லாமிக் ஜிகாத் அமைப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.